எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்று ஒரு சிறு கவிதை தந்தை மகனுக்கு. தலைப்பு மகனே வெல்வாய். அன்பு தலைமகனே, அழகு பூமகனே, நீ உலகம் போற்ற வாழ வேண்டும். உன் திறமையை உலகம் காண வேண்டும். கரகோஷம் தந்து உமை உயர்த்த வேண்டும். நீ படித்தால் உனக்கு நன்மை, நீ உழைத்தால் உன் வாழ்வு செழிப்பு பெறும் மகனே. நீ சிந்தித்தால் செயலில் வெற்றி பெறுவாய். நீ அமைதி கொண்டால் உன்னை ஆமையும் வென்றுவிடும். உன் நிழலும் உமை வெறுத்து தள்ளும். உன்னை அடிக்கவா பெற்றோம், உன்னை ஏசவா பெற்றோம்? உன்னை அடித்தாலும் ஏசினாலும் காயம் கொள்வது நாங்கள்தான். மகனே எழுந்திரு சுறுசுறுப்பாய், வாழ்வை சிந்தித்திடு விறுவிறுப்பாய். மகனே சிலந்தியைப் பார், தானே நாவினால் இல்லம் அமைத்து அவை உழைத்து வாழும் காட்சை பார். பறவை இனங்களைப் பார், விடியலுக்கு முன் புறப்படுகிறது உழைப்பதற்கு. பள்ளி செல்லும் பிள்ளை போல் நத்தையானது தன் கூட்டைச் சுமந்து அச்சமின்றி சாலையைக் கடந்து உழைக்கின்றது. மகனே உன்னையும் பார், இவைகளையும் உற்றுப்பார், யார் உழைப்பவர் என உமக்கு புரியும். மகனே மகனே எழுந்திரு, அமைதி கொண்டால் நீ பூச்சென சிலந்தி உமை எண்ணி விழுங்கிவிடும். எழுந்திரு சுறுசுறுப்பாய், உனக்கில்லை தோல்வியின் தொல்லை. வாழ்க மகனே வளமுடன். உங்கள் கவிமு பிரேம் நசீர்.